பன்னீர் அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த பன்னீரை கிரேவி மாதிரியோ ஃப்ரை மாதிரியோ நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். எப்படி செஞ்சாலும் எல்லா விதமான சத்துக்களும் பன்னீர்லேருந்து நமக்கு கிடச்சிரும். பன்னீரை சுவையான உணவு அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். சுவையான உணவு மட்டும் கிடையாது, ஆரோக்கியமான உணவும் கூட இந்த பன்னீர். இந்த பன்னீரை நம்மளுடைய அன்றாட உணவில் நம்ம சேர்த்துக்கும் பொழுது நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பன்னீர் மூளை ஆரோக்கியத்துக்கு எப்படி நல்லது அப்படின்னு பார்த்துடலாம். பன்னீரில் வைட்டமின் பி டுவெல் அதிகமாகவே இருக்குது. நம்மளுடைய மூளை ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா பி டுவெல் அவசியம். இந்த பன்னீர் எடுத்துக்கிறதுனால நரம்பு மண்டலத்துடைய சரியான செயல்பாட்டை பராமரிக்க உதவுது. சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கு வைட்டமின் பி டுவெல் கம்மியாகவே இருக்கும். அதனால் சைவ உணவு சாப்பிட்றவங்க பன்னீரை உணவில் சேர்த்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை இந்த பன்னீர் சாப்பிட்றதுனால எப்படி பலப்படுத்துது அப்படின்னு பார்த்துடலாம். பன்னீரில் அதிக அளவு ஜிங்க் இருக்குது. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது இந்த ஜிங்க் எடுத்துக்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் சளி, காய்ச்சல் மற்றும் தொற்று போன்ற பொதுவான நோய்களுடைய அபாயத்தையும் குறைக்க உதவுது. பன்னீரில் புரோட்டீன் அதிகமாகவே இருக்குது. இது வந்து உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இரு இருந்தால் உங்களுடைய எனர்ஜி லெவலை அதிகப்படுத்தும். எலும்புகளை எப்படி இந்த பன்னீர் பலப்படுத்துது அப்படின்னு பார்த்துடலாமா?
பொதுவாகவே.
எலும்பு, பற்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது கால்சியம் சத்து அதிகமாக இருக்கணும். கால்சியம் சத்து கம்மியாக இருந்தால் தான் எலும்பு, பற்கள் இதெல்லாமே வந்து பலவீனமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் எலும்புகள், பற்களுடைய வளர்ச்சி பராமரிப்பு தேவையான கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற எல்லா சத்துக்களுமே இந்த பன்னீரில் இருக்குது. பன்னீர் சாப்பிட்றதுனால பக்கவாதத்தை எப்படி தடுக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பன்னீரில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குது. இந்த சத்து ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. பக்கவாதம் ஏற்படுற அபாயத்தை தடுக்குது. சரும ஆரோக்கியத்தை மேம்படுறதுக்கு இந்த பன்னீர் எப்படி உதவுது அப்படின்னு பார்த்துடலாம். பன்னீரில் செலினியம் இருக்கிறதுனால நம்மளுக்கு பளபளப்பான சருமத்தை கொடுக்குது இந்த பன்னீர். அதனால் இந்த பன்னீர் நம்மளுடைய உணவில் சேர்த்துக்கும் பொழுது நம்மளுடைய சருமம் பளபளப்பாக இருக்குது, ஆரோக்கியமாகவும் இருக்குது.